குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் சேனல் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் ரெண்டே கால் நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த ஐந்து பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் ஐந்து குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாள், நார்மலாக நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தேழு நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னால் எட்டு மாதம் நாற்பத்தோரு நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வர்றதுக்கு திருப்பியும் வர்றதுக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடும் எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தை தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சில வீட்டெலாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய இல் தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான். மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் நிதர், அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் கும்பராசி அன்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்திற்குரியவர் செவ்வாய், பத்தாம் இடத்துக்குரியவரும் அவர்தான்.
இப்பொழுது உங்களுடைய ராசியின் ஏழாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார். தன்னுடைய பார்வையாலே பத்தாம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதும், உங்கள் ராசியை ஏற்கனவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இப்போ சேர்ந்து செவ்வாயும் பார்க்கிறார். இரண்டாம் இடமான மீனத்தை தன் பார்வையாலே ஆட்கொள்கிறார் செவ்வாய் அங்காரகன். அங்காரகன் பார்ப்பதனாலே இரண்டாம் இடமானது சுபிட்சத்தை பெறுகிறது. வளங்களையும் நலங்களையும் கொண்ட குடும்பம், வாக்கு, தனம் என்ற அந்த காலக காரகத்துவம் நன்றாக பலப்படுகிறது. குடும்பத்தில் ஒரு நல்ல டிசிஷன் வர ஆரம்பிக்கும். நல்ல நிர்வாகத்தை கொண்டு வந்து திறம்பட செய்யக்கூடிய எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் வேகத்தை கொண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா போதும். தேவையில்லாத பயங்கள் வரும். சிலங்களுக்கு காசிப்ஸ்னு சொல்லுவோம், தொழிலிலே கலகங்களை எல்லாம் மூட்டக்கூடிய எண்ணங்கள், இவனை போட்டு கொடுக்கறது, அவனை போட்டு கொடுத்து, இவனை மாற்றி விடுறது, அவனை மாற்றி விடுறது எண்ணங்கள்லாம் வரும். கொஞ்சம் அதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும். அதெல்லாம் நமக்கு நல்லதில்லை. ஏன்னா அது நல்லது இல்லைன்னாக்க வாழ்க்கையில் பயங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது பயப்படணும். பணம் வரும்னு வாய்க்கும்போது பணத்தை எடுத்துக்கணும். இவ்வளோதான் லாஜிக் லாஜிக். அப்போ தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் பயம் வந்ததுன்னா என்ன ஆகும்? வேலை கெட்டுப்படும் இல்லைங்களா? வேலை கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? எண்ட் ரிசல்ட் நல்லா இருக்காது. அப்போ உங்களை எவனோ போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். அப்போ வேலையில் பயம் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலையை மட்டும் கரெக்டாக டிஃபைன் பண்ணி உங்களுக்கு மட்டும் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு உங்கள் வேலை என்னன்னு தெரியும், டெய்லி பண்ணிகிட்டு இருக்கிறது தான், புதுசு ஒன்றும் கிடையாது சார். ரைட், அப்போ அதே பண்ணுங்க, கரெக்டாக செஞ்சுட்டு போயிடுங்க. உங்கள் ஆத்மார்த்தமாக லாங்குவேஜ் சொல்லுவோம், அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் அக்கௌண்டபிலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அது என்ன சொல்லுவாங்க, பாதி வேலையில் விட்டுட்டு போகிற மாதிரி ஆகிடும். பாதி வேலையில் விட்டுட்டு போனால் என்ன ஆகும் சொல்லுவாங்க, அவனு வேலை தள்ளிங்க அப்படின்னு நம்மளை சொல்லிடுவாங்க, தூற்றுவார்கள். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தொழில் முடியாத வரைக்கும் அதில் விட்டு விலகாமல் இருப்பது நல்லது. இதனால் லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை குறைத்து கொள்கிறீர்கள். இதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார், நேராக பார்க்குறார், கும்பத்தையே பார்க்குறார். அப்போ பார்க்கும்போது மனசுக்குள்ளே எப்படி இருக்கும்னா, ஐயோ முடியல, எல்லாரும் நம்மளை பார்த்து படுத்துகிறாங்க. ஏற்கனவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார், ராகு வேறு உட்காந்துருக்கிறார், மண்டைக்குள்ளார பெருசாக போகணும்னு ஆசைப்பட்டா இவங்கெல்லாம் தடுத்து தொலை பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுன்றார், ஒருத்தர் வேணாங்கிறார். எருதலை கொள்ளி எறும்பு போல் நான் அவஸ்தைப்படுகிறேன் அப்படின்னு சொல்வீங்க. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டிசிஷனை கரெக்டாக எழுதிக்கிடுங்க. எழுதிட்டு உங்களுடைய துறையிலே அனுபவஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேளுங்க. இந்த மாதிரி நான் வேலையை விட்டுடலான்னு இருக்கேன், விடலாமா வேணாமா? இல்லை சார் இந்த வேலையெல்லாம் புதுசாக பண்ணணும்னு ஆசைப்படுறேன், செய்யலாமா வேணாமா? கடையை விரிவுபடுத்தணும்னு பார்க்குறேன், வேணுமா வேணாமா? வீட்டையே மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், பண்ணணுமா வேண்டாமா? இப்படி அடுத்தவரை கேள்வி கேட்டு செய்வது நல்லது. நீங்களாக இந்த டிசிஷன் எடுக்காதீங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு டிசிஷன் பவர் கிடையாது. நீங்கள் இருந்தோ நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்லாம் கையில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாது. அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியோ அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க சிம்சனில், அந்த மாதிரி வச்சுக்கணுங்க. அமைதியாக இருங்க, உங்களுக்கு தேவையில்லை. ஏன் தேவையில்லைன்னா இன்றைய காலகட்டம் உங்களுக்கு கரெக்டாக செவ்வாய் பார்ப்பதனாலே புத்தியை குறைத்து விடுவார். தேவையில்லாத தப்பை கிரியேட் பண்ணுவார். தப்பை சரி பண்ணுறதுக்கே உங்களுக்கு தொழில் போயின்னு இருக்கும். இது தேவையா? வேண்டாம். Rework is more costly than fresh அப்படின்னு சொல்லுவோம். ஓ, புதுசாக பண்ணுறதே உங்களுக்கு சீப்பு, ரீஒர்க் பண்ணுறது காஸ்ட்லி, வேண்டாம். அப்போ நான் என்ன தான் பண்ணது? பக்கத்தில் ஏதாவது மலை சார்ந்த கோவில்கள் இருந்தால் போங்க, நிதானமாக போயிடுங்க, அமைதியாக போங்க. அப்படியே சுற்றிட்டு ஒரு டூர் போட்டுக்கிடுங்க, அமைதியாக ஒரு சின்ன யாத்திரை போயிட்டு வாங்க. போனால் என்ன ஆகுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். யாருக்கு? உங்களுக்கும் உங்களுடைய துணைவர் துணைவிக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள கூல் பண்ணணும் இல்லைங்களா, அவங்களோட சேர்ந்து அப்படி சுற்றிட்டு வாங்க. அப்போ சுற்றிட்டு வரும்போது அங்கே சண்டை வராதுங்க, அங்கே சண்டை அங்கேயோட முடிஞ்சிடும், வீட்டுக்குள்ளே வராது. சரிங்களா? அந்த சண்டை வித்தியாசமாக இருக்கும். குடும்பத்தில் தனம் போவதற்கான வாய்ப்புகள் கம்மியாயிடும். பண வரவுகளுக்கான புதிய உத்திகளையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு ஐடியாஸ் வந்துடும். பணம் எப்படியா சம்பாதிச்சிருவீங்க. குடும்பத்திலே பிரிவினை இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா, அந்த எண்ணத்தை கொண்டு வந்துடும். ஸோ அந்த மூர்க்கத்தனம் குறைய ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் ஒருத்தர் பிரிந்து போகணுன்ற எண்ணங்கள் இல்லாமல் போயிடும். சரிங்களா? அப்போ கருத்து வேறுபாடுகள் தீர்வு காணப்படும். எப்போது ரிலாக்ஸாக வெளியில் போகும்போது அப்படி போயிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கு பணம் வேணாமா சாமி? அது எங்கேருந்து வரும்னா, பணத்தை கொடுப்பதற்கு தான் இவரே பார்த்து விடுகிறார். செவ்வாயை பார்க்கறதுனால எப்படியானும் கொஞ்சம் மே அப்படி அகட உடம்பு மிரட்டி பணத்தை சம்பாதிச்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பணம் வந்துடும் உங்களுக்கு, எப்படியானும் வந்துடும். அந்த டூர் ரிலேட்டடான பைசாவும் அட்லீஸ்ட் வந்துடும். குடும்பத்தை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுற மாதிரி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். இதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து ட்ரமாட்டிக்கல் சேஞ்சஸ் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது காட்டுறது. அதனால் அப்படி இருந்துக்கலாம்.
உங்களுடைய தைரியத்துக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். அதைரியப்பட்டீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. அதாவது நான் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மனசில் போட்டுக்கிட்டு, நான் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன்னு சொன்னாலும் அது வைக்காததுக்கான ப்ரோஸ் அண்ட் கான்ஸை நானே கரெக்டாக பண்ணிப்பேன் அப்படின்னு பேக்கிங்னு சொல்லுவோம். அதெல்லாம் கரெக்டாக சப்போர்ட் கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் போகிற பாதையை நீங்கள் நிர்மாணித்து விடுவீர்கள். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, பிளான் பண்ணாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? எரியுரு வைத்த அப்படின்னு சொல்லுவான். அது நெருப்பு பக்கத்தில் வச்ச பஞ்சு மாதிரி பற்றிக்கும், பத்துன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இந்த காரியங்கள்லாம் செய்யணும். பிளான் பண்ணலைன்னா டெஃபினட்டாக பண்ணக்கூடாது. பிளான் பண்ண எக்ஸிக்யூஷனையும் மற்றவர்கிட்ட காட்டி ஒப்புதல் வாங்கிட்ட பிறகு செய்யணும். இப்படிங்கிற செல்ஃப் டிசிப்ளின் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த செவ்வாயோடு சேர்ந்த கேது நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல காரியங்களெல்லாம் ஈஸியாக செய்வீங்க. இதை செய்யணுன்னாக்க உங்களுடைய பலம் உங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறது யார்கிட்ட சொல்லுவோம்? ராமாயண காலத்தில் ஹனுமன்கிட்ட சொன்னாங்களாம், உங்களுடைய பலம் உங்களுக்கே தெரியலன்னு ஜாம்பவான் போய் சொல்கிறார். அப்படி நான் ஜாம்பவானாக இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஹனுமனை வழங்குங்கள். ஆஞ்சநேய சுவாமிக்கு அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தபகிம்பத அப்படின்னு சொல்வார். எந்த காரியத்தையும் முடிக்க முடியாத காரியமாக இருந்தாலும் அவர் முடித்து விடுவார் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறனாலே அப்படிப்பட்ட தைரியத்தை உங்களுள்ளே நீங்கள் விதைத்து கொண்டீர்களானால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை நடத்தும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.